வட்டத்தின் ஆரம் ஒரு சென்டிமீட்டர் அதிகரிக்கும் போது வட்டத்தின் பரப்பு அறுபத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர் அதிகரிக்கிறது. எனில் புதிய வட்டத்தின் பரப்பளவு காண்க. ஓகே, கண்டுபிடிக்கலாங்களா? சோ இங்க என்ன அது அறுபத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர் அதிகரிக்கும் சொல்லுவாங்களா? அதிகரிக்கும் சொன்னாலும் சரி, குறையுதுன்னு சொன்னாலும் சரி, என்ன சொல்ல வரோம்னா ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ். அதாவது இப்ப ஆரம் ஒண்ணு அதிகரிக்கிறாங்க, அடுத்து ஆரம் நார்மலா இருக்கு. ஓகேவா? இப்ப இந்த ஆரத்துக்கும் ஆரத்துல ஒண்ணு அதிகரிச்சதுக்கு அப்புறமும் உள்ள டிஃபரன்ஸ் அன்னைக்கு எவ்வளவு? அறுபத்தி ஆறு. ஓகேவா? இப்ப இந்த ஆரத்தின் மதிப்பு ஆர் பிளஸ்ன்னு வச்சுக்கோ. இதோட ஃபார்ம் என்ன வரும்? By R plus one square. இங்க என்ன வரும்? By R square. ஓகேவா? இங்க ஆரம் அப்படியே இருக்கு. இங்க என்ன பண்ணாங்க? ஆரத்துல ஒண்ணு கூட்டியிருக்காங்க. இந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் அன்னைக்கு எவ்வளவு? அறுபத்தி ஆறு. அவ்வளவுதான்ப்பா. இந்த மாதிரி அதிகரிக்குதுன்னு சொன்னாலே அந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ், குறையுதுன்னு சொன்னாலும் அந்த ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ். ஓகேவா? ஆரம் இங்க ஒண்ணு கூடி இருக்கு, இங்க ஆரம் அப்படியே இருக்கு. ஓகே, இப்ப என்ன பண்ணலாம்? பொதுவா பைய வெளியெடுக்கலாமா? பைய வெளியெடுத்தாச்சுன்னா இப்ப ரிமைனிங் உள்ள என்ன இருக்கும்? R plus one whole square. இதை என்ன பண்ணுங்க? விரிவா எழுதுங்க. A A plus B whole square formula அது A square plus B square plus two A B minus இங்க என்ன இருக்கும்? ஆர் ஸ்கொயர் இருக்கும். அப்ப எவ்வளோ? அறுபத்தி ஆறு. அப்ப என்ன ஆகும்? Minus R square plus R square cancel. ஓகேவா? இப்ப பையோட மதிப்பு அங்கிட்டு கொண்டு போய்க்கலாம். அப்ப இங்க ரிமைனிங் என்ன இருக்கும்? ஒன் பிளஸ் டூ ஆர் அறுபத்தி ஆறு. பையோட மதிப்பு இருபத்தி ரெண்டு பேர்ல அங்கிட்டு போகும்போது எப்படி ஆகும்? ஏழு பை இருபத்தி ரெண்டு. இப்ப அடிச்சு என்ன வரும்? ஒரு இருபத்தி ரெண்டா இருபத்தி ரெண்டு, மூணு இருபத்தி ரெண்டா அறுபத்தி ஆறு. இப்ப மூவேலா இருபத்தி ஒண்ணு. அப்ப ஒன் பிளஸ் டூ ஆர் தான் இருபத்தி ஒண்ணு. அப்ப அந்த ஒண்ணு அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் ஒண்ணு. அப்ப இருபத்தி ஒண்ணு ஒண்ணு போச்சுன்னா இருபது. அப்ப ரெண்டு ஆர் இருபதுன்னா ஒரு ஆர் எனக்கு எவ்வளவு வரும்? பத்து. அப்ப ஆறு மதிப்பு எனக்கு எவ்வளவு? பத்து. அப்ப ஆறத்துல ஒண்ணு கூட்டினா பதினொன்னு. இங்க புதிய வட்டத்தின் பரப்பு தான் கேட்டாங்க. அப்ப புதிய வட்டம் என்னது? பதினொன்னு தான் ஆரம். அப்ப ஃபார்ம் என்னது? By R square. அப்ப புதிய வட்டத்தின் ஆரம் எவ்வளவு? பதினொன்னு. அப்ப இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு பதினொன்னு ஸ்கொயர். ஓகே, எனக்கு இந்த ஆப்ஷன் இருக்கா? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு பதினொன்னு ஸ்கொயர் இருக்கா? இல்ல. ஆனா எல்லாமே கியூப்ல இருக்குல்ல. அப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டை பிரிவை எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்கன்னா ரெண்டு இன்ட்டு பதினொன்னு வகுத்தல் ஏழு இன்ட்டு பதினொன்னு ஸ்கொயர். அப்ப எனக்கு என்ன ஆகும்? ரெண்டு பை ஏழு இன்ட்டு பதினொன்னு ஸ்கொயர், இங்க ஒரு பதினொன்னு, அப்ப என்ன ஆகும்? பதினொன்னு கியூபு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? ரெண்டு பை ஏழு பதினொன்னு cube. Answer option C.